இந்த இந்திய ரஷ்ய பொருளாதாரம் செத்து விட்டது, செத்து போயிடுச்சுங்க அப்படின்னு சமீபத்தில் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசினாங்க. இந்தியா தானே உலகத்தில் மிகப்பெரிய நாலாவது பொருளாதார நாடு அப்படின்னு சொன்னீங்க, விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உலக அளவில் வரப்போகுது அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. அதே மாதிரி வெகு விரைவாக வளர்ந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடு இந்தியா அப்படின்னு அமெரிக்க ஆய்வறிக்கைகள் தானே நிறைய சொல்லுச்சு. ஏன் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப், அது மாதிரி வேர்ல்டு பேங்க் அவங்க அறிக்கைகள் கூட இந்தியா வந்து இப்போ உலகத்தினுடைய நாலாவது பொருளாதார நாடு, அந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கு, மூணாவது பொருளாதார வளர்ச்சியடைந்த நாடாக விரைவில் வந்து விடும்னு அவங்க சொன்னாங்களே, நீங்க கூட சொன்னீங்களே மிஸ்டர் டொனால்டு ட்ரம்ப், அதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா? அது என்னங்க, அது எப்படி அது மட்டும் உங்களுக்கு மறந்து போச்சு? உங்களுக்கு என்ன செலக்டிவ் அம்னீசியாவா? ஒரு குறிப்பிட்ட மறதி நோயா? உங்க கன்வீனியன்ட்டுக்கு சில விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு மறந்து போகுதா மிஸ்டர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களே? உங்களுக்கு காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் சரியா இருக்கா அப்படியானு நீங்க உடனடியாக ஒரு நல்ல டாக்டர், உங்களுக்கு ஏகப்பட்ட டாக்டர் இருப்பாங்க உலகளவில், அந்த டாக்டர் வச்சு நீங்கள் செக் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட்டில் ஒன்று நீங்கள் பேசி உலகத்தையே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் நாட்டு மக்களே ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த டரிஃப் வந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட், எழுபத்தஞ்சு பர்சன்ட், நூறு பர்சன்ட், இரநூறு பர்சன்ட் உலக நாடுகளில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேறு வேலையே இல்லை போல் தெரியுது. எல்லாத்தையும் நீங்கள் மிரட்டிட்டே இருக்கீங்க. இது சரியா மிஸ்டர் ட்ரம்ப் அவர்களே? ஏன்னா சமீபத்தில் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஏஏபி எம்எல்ஏ, ஆம் ஆத்மி பார்ட்டி எம்எல்ஏ டெல்லி இருக்கிற ஒருத்தர் அசோக் குமார் மிட்டல் அப்படிங்கிறவர் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு ஓப்பனாக ஒரு லெட்டர் எழுதினார். எக்ஸ் மூலமாக my dear president of United States of America அப்படின்னு எழுதினார். அதுல என்ன சொன்னார் அப்படின்னா, ரொம்ப மிரட்டாதீங்க, நீங்க மிரட்டலை விட ஒருமித்த கருத்து கொண்ட பேச்சுவார்த்தை தாங்க உங்களுக்கு பலன் தரும். இது வரைக்கும் சீனா வந்து உங்களுக்கு மிகப்பெரிய எனிமின்னு நினைச்சுக்கிட்டு அதை டேக்கிள் பண்ணணும்னா இந்தியாவை எந்த காலத்தை கொண்டு பாய்க்கவே கூடாதுங்க. பக்கத்துல பாகிஸ்தான் நமக்கு வேணும் சில விஷயங்களுக்கு அப்படி நீங்க பயன்படுத்தினா கூட அதை ரகசியமா வச்சுக்கிடணும். ஆனா இந்தியாவை வந்து நம்ம நட்பு நாடு மாதிரியே நடத்தி நல்லா வச்சுக்கணுங்க அப்படின்னு சொல்லி கிராஜுவலா இருபத்தஞ்சு வருஷமா வந்த அமெரிக்க பிரசிடென்ட் எல்லாருமே இந்தியாவை ஒரு நட்பு நாடு என்ற போர்வையில் நல்ல அன்போடு ஒரு பாசத்தோடு அரவணைத்து சென்று ஒரு நட்பை வளர்த்தார்கள். ஆனா நீங்க பிரசிடண்டா வந்த உடனே உடனடியாக தடாலடியாக தேவையில்லாம பேசி இந்தியாவை வம்பு கிழுத்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த இருபத்தைந்து வருட கால நல்ல வளர்ந்து வருகின்ற நட்பை கெடுத்து குட்டிச்சோறாகிட்டீங்க. அந்த இந்தியா அமெரிக்கா இடையான ஒரு நட்பானது சீட்டு கட்டு போல சரிஞ்சு விழுந்துருச்சுங்க. அதுக்கு காரணமே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தாங்க. அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதாவது பொறுமையும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தாங்க நம்ம பெரிய விஷயம் சாதிக்க முடியுமே தவிர என்னைக்கு ஒரு மிரட்டி மிரட்டி ஒருத்தர் நான் பணி வைக்கவே முடியாதுங்க. அமெரிக்கா வந்து நான் சொல்கிற மட்டும் தான் சட்டம், நான் சொன்னதான் கேட்கணுங்க அப்படின்னா அதை கேட்கறதும் கேட்கறதும் மற்ற நாடுகளுக்கும் ஒரு உரிமை இருக்குன்னு நீங்கள் நினைக்கவே இல்லையா? நீங்கள் மற்ற நாடுகளும் சொந்த நாடுகள் தானே. இப்போ ரஷ்யாட்டிருந்து ஆயில் அல்லது ஆயுதங்களை வாங்கினா இந்தியாவுக்கு நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டாரிஃப், அப்புறம் வந்து என்ஹான்ஸ்டு ஒரு பெனால்ட்டி மாதிரி ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட், அப்புறம் பெனால்ட்டி அந்த ஆயில் வந்து போர் நிற்காதனால ஒரு பெனால்ட்டி ஐம்பது அல்லது நூறு பர்சன்ட் நாங்கள் போடுவோம் போடுவோம் நீங்கள் சொன்னீங்கன்னா, ஏங்க எவ்வளவு நாளைக்கு நீங்கள் குட்ட குட்ட நாங்கள் குனிஞ்சிக்கிட்டே போவோங்க, இந்தியா குனிஞ்சிட்டே போவோங்க. நீங்கள் இப்படி அடாவடித்தனமாக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்தியாவுடைய உள்ள நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் பிரகாரம் இந்தியாவில் நூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி மக்கள் தாங்க இருந்தாங்க. இப்போ இன்னும் சென்சஸ் இன்னும் பண்ணலை, இப்போ தான் பண்ண போகிறாங்க. இப்போ தோராயமாக சொல்கிறாங்க இந்தியாவில் நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் இருக்கான்னு சொல்கிறாங்க. இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி இந்திய மக்களும் ஒன்று சேர்ந்து இந்தியாவில் உள்ள உங்கள் அமெரிக்க கம்பெனிகள் எல்லாத்தையும் புறக்கணிச்சிட்டாங்க வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் யோசிச்சு பார்த்தீங்களா ட்ரம்ப் அவர்களே? நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு எங்களை கூப்பிட்டீங்கன்னா ரைட்டு, நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக ஒரு தீர்வு வச்சுக்கிறோம் சொன்னோம்னா ரைட்டு, அது எங்க உரிமை. நீங்க எங்களுக்கு அதிகமாக டரிஃப் வேணும்னு கேட்கறது உங்க உரிமை. அதை விடுச்சிட்டு பயமுறுத்தி பணிய வைக்க நினைச்சிட்டுனா மிஸ்டர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களே, அந்த காலம் மலையேறி போச்சுங்க அப்படிங்கிறத உங்க ஆலோசகர்கள் நிறைய வச்சிருக்கீங்களே, அட்வைசர்ஸ், அவ யாரும் உங்களுக்கு சொல்லலையா ட்ரம்ப் அவர்களே? நீங்க மட்டும் மிரட்டிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும். இப்போ அமெரிக்காவே ரஷ்யாட்ட இருந்து சில பொருட்களை பூரா இறக்குமதி பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியன் போறதா எனர்ஜி செக்டார்ல நிறைய வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் சீனா பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் க்ரூட் ஆயில்லாம் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் இல்லையா, ஒரு பிரச்சனை டரிஃப் கூட்டுறது இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் எக்ஸாம்டடா. நமக்கு மட்டும் ஒரு பனிஷ்மெண்ட் தான், இந்தியாவை மட்டும் விரட்டி விரட்டி அடிக்கிற மாதிரி. ட்ரம்ப் அவர்களே, ஒரு சின்ன கதை உங்களுக்கு தெரியுமோ தெரியாத தெரியல. ஒரு பூனை என்பது சாதாரண விஷயம்தான். அந்த பூனையை ஒரு ரூமுக்குள்ள போட்டு ஜன்னல் கதவை எல்லாத்தையும் அடைச்சிட்டு அந்த பூனையை ஒரு கம்பை வச்சு நீங்க அடிச்சீங்கன்னா உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வேண்டி நாலு மூளைக்கு ஓடி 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 பார்க்குங்க. குறிப்பிட்ட அளவு தாங்க அடி வாங்கும் அல்லது ஓடும். அதுக்கப்புறம் நமக்கு வேற வழி இல்லை, நம்ம செத்துருவோம் போலுக்கு நினைச்சோம்னா அந்த பூனை புலியாக மாறும், மேல விழுந்து பாஞ்சு கடிச்சு கொதறிருங்க அப்படிங்கிற அந்த கதை உங்களுக்கு தெரியலையா ட்ரம்ப் அவர்களே? ஒரேடியா நீங்க இந்தியாவை மிரட்டு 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 மிரட்டி பாக்குறீங்க. அதனுடைய விளைவுகளை எல்லாம் நீங்க தான் அனுபவிக்க போறீங்க. இப்படி மிரட்ட மிரட்ட பூனை போல் அமைதியாக இருக்கின்ற இந்த இந்தியா புலியாக மாற வேண்டும் என்று உங்களுக்கு இன்னும் தெரியலன்னு நினைக்கிறேன். இந்தியா இவ்வளவு நாளும் நீங்க என்ன பேசினாலும் அமைதியா இருக்காங்களே, அந்த அமைதியை நீங்க இந்தியாவுடைய பலவீனம் நினைச்சிட்டீங்களோ? இல்ல, இந்த அமைதி தான் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஒரு அடிப்படை அப்படிங்கிற நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி தேவையில்லாம வார்த்தை விட்டு உலகத்துல எல்லார்ட்டையும் கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்னு நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க போல் இருக்கு. சரிங்க, இந்தியாவை நாங்க அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் பனிஷ் பண்ணுவோம் சொல்லி மிரட்டுறீங்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க கம்பெனிகளை நாங்கள் நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்களும் நாங்கள் புறக்கணிச்சா நீங்க என்னங்க ஆவீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் அமெரிக்க கம்பெனிகள் கல்வி, டெக்னாலஜி, ஃபைனான்ஸு, இன்டர்நெட் இது மூலமா ஒரு வருஷத்துக்கு ஏறத்தாழ எண்பது டு எண்பத்தஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர் சம்பாதிச்சு கொண்டு வராங்க, அமெரிக்கா கொண்டு வராங்க. அதனால நம்ம ஏர் டிரான்ஸ்போர்ட் மார்க்கெட் இருக்கு இல்லையா, ஃபிளைட் சர்வீசஸ், அதன் மூலமா ஏறத்தாழ ரெண்டே முக்கால் டு மூணு பில்லியன் அமெரிக்கன் யூஎஸ் டாலர் அவங்க கொண்டு போறாங்க. அது மாதிரி யூஎஸ் டிஜிட்டல் எக்கனாமி இருக்கு பாருங்க, பேரு தாங்க அமெரிக்கா வந்து பயங்கரமா நவீனமாக இயங்குகிறது அப்படின்னு சொல்றது. அந்த U S digital economy is running on the code written by the Indians in India. அதை புரிஞ்சுக்கோங்க. உங்க பல்வேறு விதமான நவீன யுகம் இயங்குவதற்கு காரணமே அந்த கோடை எழுதுகின்ற நபர்கள் இந்தியாவில் தான் பெரிய பெரிய கம்பெனில இருந்து எழுதி கொடுக்குறாங்க. மிஸ்டர் ட்ரம்ப் அவர்களே, முடக்கிடுவோம், நீங்க என்னமோ ரொம்ப ஓவரா எங்களை போட்டு மிரட்டீங்கன்னா கடைசியில் அதான் நடக்க போகுதுங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இந்தியாவில் நம்ம பிரிட்டிஷ் அரசாங்கம் ரொம்ப அடக்குமுறையை கையாண்ட பொழுது சுதேசி இயக்கம் அப்படின்னு வந்தது. சுதேசி இயக்கம்னா என்ன? இந்தியாவில் செய்ய பொருள் தான் நாங்கள் வாங்குவோம், நீங்க யூகேல இருந்து என்ன பொருள் கொண்டு வந்தாலும் வாங்க மாட்டாங்க நாங்க அப்படின்னு சொல்லி உள்நாட்டு போர், எங்க நாங்க த உள்நாட்டு பொருட்கள் நாங்க தயாரிச்சது அதை மட்டும் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அப்ப காந்தியடிகள் மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியாகிரக இயக்கம் அப்படின்னு கொண்டு வந்து காந்திஜி அவர்கள் பெரிய ஒரு இயக்கமாக கொண்டாந்து உப்பு வந்து நாங்களே தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதாவது சுதேசி பொருட்களுக்கு தான் இங்க மரியாதை, நீங்க என்ன இம்போர்ட் பண்ணி கொண்டு வர்றது, வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெறி இப்ப இந்தியாவை நீங்க அமுக்க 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 நீங்க நல்லா பாத்துக்கோங்க, எந்த ஒரு இதையும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள போட்டு நீங்க அமுக்கிக்கிட்டே போனோம்னா வெடிச்சிருங்க. நாங்க பொறுமையா இருக்கிறது ஓரளவுக்கு தாங்க இருக்க முடியும். இப்போ அப்படியே நிறைய நீங்க பண்ண பண்ண குட்ட குட்ட நாங்க குனிஞ்சுக்கிட்டே இருப்போம் நினைச்சீங்களோ ட்ரம்ப் அவர்களே? அப்படி நடக்க போறது இல்ல. நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி இந்திய மக்களும் சேர்ந்து இந்தியாவில் உள்ள அமெரிக்க கம்பெனிகளை நாங்கள் இன்று முதல் புறக்கணிப்போம் அப்படின்னா போதும், நீங்க அவுட்டுங்க. நீங்க என்னமோ பேசிட்டு இருக்கீங்க. சரி, இந்தியாவில் எப்படிப்பட்ட கம்பெனிகள்லாம் இருக்கு பாருங்க, அமெரிக்க கம்பெனிகள்லாம் பாருங்களேன். நம்பர் ஒன்னு பாருங்க, இந்த Google, I B M, Apple, Dell International, H P, Intel, Microsoft, Amazon, Oracle போன்ற பெரிய பெரிய கம்பெனிகள் அமெரிக்காவிலையும் வச்சிருக்காங்க. ஆனா மேஜர் ஒர்க் அமெரிக்காவில் என்ன இருந்தாலும் பெரிய ஏகப்பட்ட செலவு நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இந்தியாவில் தான் அவங்க ஹப்பை பூரா வச்சு இந்தியாவில் மிகப்பெரிய நம்ம டெக்னாலஜி ஜெயண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்தியாவில் தான் நடக்குதுங்க. இந்த கம்பெனிகளில் இந்தியாவில் உள்ளவங்க முடக்கினாங்கனாலே போதும், அமெரிக்கா முடங்கிவிடும் என்பது உங்களுக்கு தெரியாதா ட்ரம்ப் அவர்களே? ஏன் இங்கேயே மேனுஃபேக்சரிங் கம்பெனி அமெரிக்காவை நிறைய வச்சிருக்காங்க, இங்கேயே வச்சிருக்காங்க. General Motors, General Electric company, Ford car company, Caterpillar company, Cummins company போன்ற பல்வேறு விதமான அமெரிக்க கம்பெனிகள் இங்க வந்து பிசினஸ் பண்ணி இங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அமெரிக்கா கொண்டு போறாங்க. ஏன்னா இங்க தான் செலவு கம்மி அப்படின்னு கொண்டு போறாங்க. அதெல்லாம் நாங்க ஏதாவது நிறுத்திட்டா என்னங்க பண்ணுவீங்க? அட விடுங்க, இந்த கன்சியூமர் குட்ஸ் இருக்கு பாருங்க, நம்ம சாப்பிடுறது அன்றாடம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? Coca Cola, Fanta, Pepsi, ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் டு எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்தியாவில் விற்பனை ஆகிறதுங்க. இந்த கொக்கோ கோலா, ஃபேண்டா, பெப்சி இது மூணு மட்டுமே எண்பதாயிரம் கோடி ஒரு நாளைக்கு வியாபாரம் ஆகுது இந்தியாவில். அந்த பணம் எங்கெங்க போகுது? அமெரிக்காவுக்கு தான் போகுது. கம்பெனி அமெரிக்கா கம்பெனி தானே. கால்கேட் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஊர்ல கோபால் பல் பொடியை வச்சு நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருப்போங்க. அல்லது வேப்பங்குச்சி அல்லது கருவேலங்குச்சியை உடைச்சு நல்லா பல்லு ஆளு வேலும் பல்லு குருதி அப்படின்னு நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஆனா என்னைக்கு இந்த அமெரிக்கன் கம்பெனி கால்கேட் அப்படின்னு வந்ததோ, சின்ன பிள்ளையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார் வீட்லேயும் மாதம் மாதம் ஒரு பட்ஜெட் போட்டு Colgate tooth paste, Colgate brush அப்படி தான் நம்ம வாங்குறோம். எவ்வளவு பெரிய வருமானம் பாருங்க. கோடிக்கணக்கான பணம் வந்து ஒவ்வொரு நாளும் அமெரிக்காவுக்கு போயிட்டே இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் அப்படிம்பாங்க, வால்மார்ட், அதே மாதிரி கேஎஃப்சி. கேஎஃப்சி சிக்கன் பார்த்தீங்களா, நம்ம ஊர் சிக்கன் எவ்வளவோ ரொம்ப நல்லா இருக்குங்க. அவன் ஆஸ்திரேலியாவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து ஃப்ரீஸ் பண்ணி கப்பலில் வச்சு மூணு மாதம் ரெண்டு மாதம் டிராவல் பண்ணி தாங்க இந்தியாவுக்கு வருது. அந்த சிக்கனை ஏதோ ஒரு அதில் இருக்கக்கூடிய அந்த இன்கிரீடியன்ஸ் நல்லா இருக்குது, நமக்கு டேஸ்டாக இருக்குன்னு சொல்லி முறுமுறுன்னு சொல்லிட்டு கேஎஃப்சி பிஸ்னஸில் போனோம்னா, நம்ம போய் எங்கேயா உட்காந்து சாப்பிட போனோம்னா இடமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் அந்த பணம் பூரா லாபம் பூரா எங்கே போகுது? அமெரிக்காவுக்கு தான் போகுது. ஏறத்தாழ எண்பது முதல் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த கன்சியூமர் குட்ஸ் மூலமாகவே அமெரிக்காவுக்கு ஒவ்வொரு வருடமும் போகுது. ஏன் நம்ம ஊரில் நம்ம இளநீ, நம்ம பழச்சாறுகள் அல்லது பதநீர் இப்படிலாம் நம்ம சாப்பிட்டு உடம்ப நல்ல நல்ல சத்துவாக வச்சிருக்கலாம். அது பூரா எல்லாமே கெமிக்கல் ஆடட், எல்லாம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டது, உடம்புக்கு கெடுதிங்கிறாங்க. கொக்கோ கோலா குடிக்காதீங்க, பெப்சி குடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு அதுதான் நம்ம எல்லாம் இருக்குன்னு ஸ்டைலாக குடிக்கிறோன்னு அமெரிக்க கல்ச்சருக்கு வந்து நம்ம பணத்தை பூரா அமெரிக்காக்காரன் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நாங்கள் வாங்காம நிறுத்திட்டோம்னா நூற்றி நாற்பத்தாறு கோடி மக்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இனிமேல் அமெரிக்க பொருட்களை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா என்ன செய்வீங்க ட்ரம்ப் சார்? நீங்க என்னதான் செய்ய முடியும்? சரி, நாங்க நூத்தி நாற்பத்தாறு கோடி இந்திய மக்கள் இருக்காங்க, நீங்க எங்களை மட்டும் இல்ல ரஷ்யாவையும் சீனாவையும் நெருக்கோ நெருக்கு நெருக்கிறீங்க. நேத்தைக்கு நைட்ல டொனால்டு ட்ரம்ப் சொல்றாரு, சீனாட்ட சில ட்ரம்ப் கார்டு வச்சிருக்காங்க, அதை விட மோசமான ட்ரம்ப் கார்டு ஏன்ட்ட இருக்குங்க, அந்த ட்ரம்ப் கார்டை நான் யூஸ் பண்ணோம்னா சீனா அழிந்தே விடும், இருநூறு பர்சன்ட் டாக்ஸ் போட்டுருவாங்க, டரிஃப் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மூணு நாடுகளும், மூன்று வல்லரசு நாடுகளும் ஒன்னா சேர்ந்து உங்க அமெரிக்க பொருட்களை, உங்க அமெரிக்க கம்பெனிகளை நாங்கள் புறக்கணித்தால் என்னாகும் யோசிச்சு பாத்தீங்களா ட்ரம்ப் அவர்களே? அதெல்லாம் ஒன்றும் நீங்க உங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க. தடாலடியா ஏதாவது நீங்க பேசிடுறீங்க, உங்களுக்கே அது ரொம்ப பெரிய கெடுதியா வரும் அப்படிங்கிறது நீங்க நினைச்சே பார்க்கறது இல்லை. மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் அப்படின்னு நீங்க உங்க தொப்பிலெல்லாம் போட்டு வச்சுக்கீங்க ட்ரம்ப் அவர்களே. ரொம்ப அழகாக தான் இருக்குது, கேட்க ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா உங்க வாய் சரியா இல்லையே, நீங்க என்னத்தையாவது பேசிடுறீங்களே. நுணலும் தன் வாயால் கெடும் அப்படிங்கிறது டொனால்டு ட்ரம்ப் அவர்களே உங்களுக்கு மட்டும்தான் சரியா பொருந்தது. உங்க பேச்சால அமெரிக்கா அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலங்க. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் நாங்க ஒற்றுமையா இருந்து உங்களை எதிர்க்க முடிவு பண்ணிட்டோங்க.